அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைக்கும் அடிப்படை காரணமாக திகழ்வது பணம் மட்டுமே. பணத்தேவை பூர்த்தி அடையும் போது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், சமுதாயத்தில் நல்ல மதிப்பு ஏற்படும். ஒரு குழந்தை பிறப்பது முதல் அந்த குழந்தை இறப்பது வரை ஒவ்வொரு நிலையிலும் பணம் என்பது கண்டிப்பான முறையில் தேவைப்படக்கூடிய ஒன்றாகத்தான் திகழ்கிறது. இந்த பண தேவை அனைவருக்கும் பூர்த்தி அடைவது என்பது கிடையாது. பல நேரங்களில் பலருக்கு தங்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்குரிய பணவரவு கூட இல்லாமல் கஷ்டப்படும். அதனால் பிறரிடமிருந்து கடன் வாங்குவார்கள். அப்படி வாங்கிய கடனை திருப்பி அடைத்து அதிலிருந்து வெளியே வருவதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிடும். இன்னும் சிலரோ தங்களிடம் இருக்கக்கூடிய பொருட்களை அடமானம் வைத்து அதன் மூலமாக தங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்து கொள்வார்கள். திரும்பவும் அந்த பொருட்களை அடமானத்தில் இருந்து மீட்பதற்காக பல போராட்டங்களை சந்திக்க வேண்டி வரும். இன்னும் சிலருக்கோ அதை திருப்ப முடியாமல் மூழ்கும் நிலையும் ஏற்படும். இப்படி பண பிரச்சனையால் கடன் வாங்கியோ அல்லது பொருட்களை அடமானம் வைத்தோ அதை திரும்ப மீட்க முடியாதவர்கள் இந்த ஒரு மூட்டையை உங்கள் வீட்டு பூஜை அறையில் தை மாதம் முடிவதற்குள் கட்டி வைத்து தீபதூபம் காட்டி வழிபடுங்கள். உங்கள் பணப்பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கும். ஒரு விதையிலிருந்து செடி வளர்வதற்கு முன்பாக அந்த விதையிலிருந்து வேர் வரும். வேர் எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அந்த செடியும் உறுதியாக இருக்கும். எவ்வளவு பெரிய காற்றடித்தாலும் மழை பெய்தாலும் வேர் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அந்த செடிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அப்படிப்பட்ட செடிதான் வளர்ந்து பெரிய விருட்சமாக இருக்கும். இதேபோல்தான் ஒருவருடைய குடும்பத்தில் பண தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணவரவு ஏற்பட்டால் அந்த குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவை அனைத்தையும் சரி செய்துவிட்டு நல்ல நிலைக்கு முன்னேற முடியும். அப்படிப்பட்ட பண தேவைகளை பூர்த்தி செய்து பண பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு இந்த மரத்தின் வேரை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை தை மாதம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு நாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் செய்யணும். அரச மரத்தின் வேர் சிறிதளவும் ஆலமரத்தின் வேர் சிறிதளவும் எடுத்துக்கணும். இந்த வேற ஆயுதங்களை பயன்படுத்தி எடுக்கக்கூடாது, கைகளால் எடுக்கணும், நகம் படக்கூடாது. அதை மாதிரி சின்ன சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க போதும். ரொம்ப சிறிய துண்டுகள் கிடைத்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு பட்டு துணி அல்லது ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கோங்க. அல்லது ஒரு வெள்ளை நிற துணியை நல்லா மஞ்சள் தண்ணியில போட்டு முக்கிட்டு புழிஞ்சு எடுத்து வச்சு காய வச்சுட்டு அதுல ஏழு ஒரு ரூபாய் நாணயம், ஏழு பட்டை, ஏழு ஏலக்காய், ஏழு துண்டு பச்சை கற்பூரம், இந்த ரெண்டு வேரை வச்சு ஒரு மூட்டையாக கட்டி உங்க வீட்டு பூஜை அறையில வாராகி தேவிக்கு முன்னாடி வச்சு தீப தூப ஆராதனை காட்டுங்க. இப்போ இன்னைக்கு வைக்கிறீங்கன்னா இன்னையிலேருந்து ஏழு நாள் பிரம்மமுகூர்த்த நேரத்துல அந்த மூட்டையை நீங்க தொட்டு கும்பிட்டு தீப தூபம் காட்டணும்.
ஏழு நாட்கள் முடிந்த பிறகு அந்த மூட்டையை அப்படியே எடுத்து கொண்டு போய் ஓடும் நீர்ல போட்டுறணும். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்க பணப்பிரச்சனை அனைத்தும் படிப்படியாக நீங்கும். கடனால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த கடன் சுமையிலிருந்து நிச்சயமா வெளியே வருவீங்க. அடமானத்தில் வச்ச பொருட்களையும் சிறிது சிறிதாக மீட்கும் சூழ்நிலை உங்களுக்கு வாராகி தேவியின் அருளால நிச்சயமா உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.